பொங்கல் எதற்காக கொண்டாடுறாங்க? தமிழர்களுக்கு ஜல்லிக்கட்டு தேவையா? திமுக ஆட்சியில செஞ்சது சரியா? கலைஞர் கருணாநிதி செஞ்சது சரியா? நான் கேட்ட மூணு கேள்விகளுக்குமே பதில் இந்த வீடியோவில் இருக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோங்க, மறக்காம நோட்ஸ் எடுத்துக்கோங்க.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்ணுறேன் பாரு.
தமிழ் உறவுகளுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் வருடப்பிறப்பு தை ஒன்னா இல்லை சித்திரை ஒன்னா? இந்த விஷயம் எல்லாத்துக்குமே கன்ஃபியூஸாக இருக்கும். ஏன்னா எனக்கே அப்படித்தான் இருக்குது. சரி வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டில் திமுக ஆட்சியில் கலைஞர் கருணாநிதி தை ஒன்றாம் தேதியை தமிழ் வருடப்பிறப்பாக மாற்றிருக்காங்க. அது ஏன், அதை பற்றி பார்க்கலாம். தை ஒன்றை தமிழ் வருடப்பிறப்பாக மாற்றினதுக்கு நிறைய வரலாறுகளும் பல தமிழ் பண்பாடுகளும் இருக்குது. அதில் ஒன்று பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னை பச்சையப்பாஸ் கல்லூரியில் மறைமலை அடிகளார் தலைமையில் ஐநூறு தமிழ் அறிஞர்களோட ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவாதத்தில் சித்திரை மாதம் ஆரிய முறையை தழுவியதாக இருக்கிறதுனால தமிழர்களுக்குன்னு தனியாக ஒரு ஆண்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக தை ஒன்றாம் தேதியே வந்து தமிழ் புத்தாண்டா அவங்க முடிவு செய்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி எட்டில் திமுக ஆட்சியில் கலைஞர் அவர்கள் தை மாதம் முதல் தேதியை தமிழ் வருடமாக அவர் வந்து அறிவிக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஜெயலலிதா அவங்க மறுபடியும் சித்திரை ஒன்னே தமிழ் வருடப்பிறப்பாக அவங்க அறிவிக்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தானே. ஏன்னா கலைஞர் கொண்டு வந்த எல்லாத்தையும் மாற்றி அமைக்கிறது தானே ஜெயலலிதாவோட வேலை.
பாட்டி காசு வாங்கிட்டாங்க பாட்டி.
இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க, தமிழ் வருடப்பிறப்பு தை ஒன்றா இல்லை சித்திரை ஒன்றா? எப்படி ஆரிய முறைக்கும் சித்திரை மாதத்துக்கும் தொடர்பு இருக்கோ அதே மாதிரி தமிழர்களுக்கும் தை மாதத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்குது. பண்டைய காலங்களில் உழவர்களின் அறுவடை தினத்தை தான் தைப்பொங்கலாக கொண்டாடுறாங்க. இந்த கொண்டாட்டம் நான்கு நாட்களாக கொண்டாடுறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். முதல் நாள் பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை. போகி பண்டிகை அன்னைக்கு பழைய பொருட்கள்லாம் எரிப்பாங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் உள்ள என் தேவையில்லாத எண்ணங்களை அகற்றிவிட்டு புதுசாக நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். தை பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்குள்ள சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு குளிச்சுட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே பொங்கல் வச்சு அதை விளைஞ்ச அரிசி விளைஞ்ச தானியங்கள் எல்லாத்தையும் அந்த பொங்கலோட சேர்த்து வச்சு சூரியனை வணங்குறது தான் தைப்பொங்கல். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல். விவசாயத்துக்கு நல்ல உதவி செஞ்ச அந்த மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் அந்த மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறாங்க. காலையில் பொங்கல் வச்சுட்டு அந்த மாட்டுக்கு எல்லாமே நல்லா குளிப்பாட்டி சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் அன்று மாலை பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு போன்ற நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். ஜல்லிக்கட்டே பார்த்தீங்கன்னா மூன்று வகையாக இருக்குது. அதில் ஒன்று ஜல்லிக்கட்டு, வடமாடு மஞ்சு விரட்டு, மஞ்சு விரட்டு, இந்த மூன்று போட்டிகள் இருக்குது. இது பெரும்பாலும் தென் தமிழகம் அந்த மாதிரி இடத்துல தான் இது வந்து நடக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜல்லிக்கட்டுனா சும்மா மாடு போகுது அதை அடக்குறாங்க அப்படி தான் நம்ம நினச்சிக்கிருப்போம். ஆனால் அதுலேயே வந்து நிறைய விதிகள்லாம் இருக்குது. ஒரு மாட்டை துன்புறுத்துகிற மாதிரி அது கொம்புகளை பிடிக்கக்கூடாது, அது வாலை பிடிச்சி இழுக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விதிகள்லாம் இருக்குது. அப்படி பண்ணாங்கன்னா அந்த போட்டியிலேருந்து அப்போவே அவங்கள தகுதி நீக்கம் செஞ்சிருவாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாடை அடக்கும்போது அந்த மாட்டோட திமிலை ரெண்டு பேருக்கு மேலே பிடிக்கக்கூடாது. அந்த ஜல்லிக்கட்டு மாடுகளை வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த மாதிரி போட்டிகள்லாம் அந்த மாடு வந்து இறக்குவாங்க. அதுக்கு மருத்துவ பரிசோதனையும் பண்ணுவாங்க. பண்டைய காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடுகளை அடக்குனா தான் திருமணமே செய்யக்கூடிய நிலைமையெல்லாம் இருந்திருக்கு. இப்போ அந்த நிலைமை இருந்துச்சுன்னா யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்னு யாருக்கும் தெரியாது. அது தமிழர்களின் வீரத்தை மட்டும் டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி இது கிடையாது. அதே சமயத்தில் இந்த போட்டிகளில் ஜெயித்த மாடுகளுக்கும் இது ஒரு டெஸ்டிங்காக தான் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த போட்டியில் ஜெயித்த மாடுகளெல்லாம் நெக்ஸ்ட்டு வந்து இனப்பெருக்கம் செய்கிறதுக்காண்டி அவங்க யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இதுதான் பண்டைய காலத்தில் வழக்கமாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட தமிழ் கலாச்சாரமும் தமிழ் வீரமும் நிறைந்த இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை நிறுத்த யாராலையும் முடியாது. ஒருவேளை தடுக்கணும்னு நினச்சா தமிழர்களாகிய நம்ம மெரினாவில் பண்ண போராட்டம் உங்களுக்கு நினைவுக்கு வரும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்கும்போது மஞ்சு விரட்டு. இந்த மஞ்சு விரட்டு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களில் இது ரொம்ப ஃபேமஸ். மஞ்சு விரட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் மாடை அவுத்து விட்ருவாங்க. அதை விரட்டி போய் அதை வந்து அடக்கணும். அதுதான் வந்து மஞ்சு விரட்டு. வடமாடு மஞ்சு விரட்டு. வடமாடு மஞ்சு விரட்டு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள மாடை வந்து கயிறால் கட்டி போட்டுருவாங்க. அந்த கட்டி போட்டோன்னே மாடுபிடி வீரர்கள் வந்து ஏழு முதல் ஒம்பது பேர் இருப்பாங்க. அந்த முப்பது நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளேயே அந்த மாட்டை வந்து நம்ம அடைக்கிறணும். இதுதான் வந்து வடமாடு மஞ்சு விரட்டு. நாலாவது பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். காணும் பொங்கல்ன்றது குடும்பத்தோடு சேர்ந்து நண்பர்களை மீட் பண்ணிட்டு பெரியவங்ககிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் பக்கத்தில் சுற்றுலா மாதிரி போவாங்க. இதுதான் காணும் பொங்கல். நம்மளை விட பெரும்பாலானோர் கொண்டாடக்கூடிய கமர்ஷியலைஸ் செய்யப்பட்ட தீபாவளியை விட பொங்கல் தான் தமிழர்களோட கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டோட ஒத்து போகிற ஒரு பண்டிகை. பொங்கல் பண்டிகை எந்த ஒரு மத சார்ந்த பண்டிகையும் கிடையாது. இது வந்து தமிழர்களோட ஒரு பண்டிகை. அதனால் இந்த பொங்கல் பண்டிகையை மிகுந்த சந்தோஷத்தோட குடும்பத்தோட உறவினர்களோட சொந்த ஊருக்கு போயிட்டு சந்தோஷமாக கொண்டாடுங்க. ப்ளஸ் ப்ரொடக்ஷனை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அனைவருக்கும் Pluz Productions சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.